Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 43. மாயாவின் அருகில் கத்தியோடு வந்து நின்றவன் மெதுவாக மாயாவின் மீது கையை வைத்து உலுக்கினான். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த மாயா கண்களை விழித்து பார்த்து பதறிப்போனாள். உடனே அவன் வேகமாக மாயாவின் வாயை பொத்தினான். அது மட்டுமில்லாமல் தன் கையை நீட்டி அமைதியாக இருக்கும்படி அவளுக்கு சைகை காட்டினான். அவளும் அதன்படி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். பிறகு அவன் அவளை வெளியே அழைத்துக் கொண்டு வந்தான். மாயாவும் அவனுடன் வெளியே வந்தாள். என்ன, உன் புருஷன் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? என்ன பார்த்தா உனக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதா? அப்படிதான் தெரியுது. பட்டு புடவை, உடம்பு ஃபுல்லா தங்க நகை, கை நிறைய பணம், இந்த ஊர்ல இருக்கிற பாதி சொத்துன்னு உன்னோட வாழ்க்கை ரொம்பவே மாறிப்போச்சு. அதனாலதான் சொல்றேன். அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல. எனக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. நீ சொல்றது மட்டும்தான் அப்படி இருக்கு. ஆனா நீ செய்யறதும் நீ நடந்து கொள்வதும் பார்த்தா அப்படி தெரியல என அவன் கூறினான். அதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் தவித்து போய் நின்றாள் மாயா. பிறகு அவன் வேகமாக மாயாவை அணைத்து அவளது இதழில் முத்தம் பதித்தான். அவனது அந்த எதிர்பாராத செயலால் மாயா ஒரு நிமிடம் நிலை தடுமாறினாள். பிறகு அவன் செய்யும் செயலை அப்படியே ஏற்றுக்கொண்டாள். அப்பொழுது தன்னுடைய அறையில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறதே என்பதை உணர்ந்த மாயா உடனடியாக சிவனேசன் உறங்கிக் கொண்டிருக்கும் அறைக்குள்ளே நுழைந்தாள். அப்பொழுது சிவனேசன் முழித்துக் கொண்டிருந்தான். இருமலின் காரணமாக அவன் இருமிக் கொண்டு அருகிலிருந்த தண்ணியை எடுக்க முயற்சி செய்தான். ஆனால் அது அவனது கைப்பட்டு கீழே தவறி கொட்டியது. உடனே மாயா வேகமாக ஒரு செம்பை எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடித்து வர அந்த அறையை விட்டு வெளியே ஓடினான். சிவனேசனுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வெளியே வந்த மாயாவை பார்த்து சென்று வருவதாக கையசைத்துவிட்டு அந்த மர்ம நபர் அந்த இடத்தை விட்டு சென்றான். அப்படியே நாட்கள் நகர ஆரம்பித்தன. மாயாவிற்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது வேலை அதிகமாக இருந்தது. ஏனென்றால் முன்பு அவள் குறிப்பிட்ட ஆட்களை மட்டுமே வேலை வாங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் இப்பொழுது சிவனேசனின் வீடு அவளுக்கு சொந்தமாக மாறியது. அதனால் அவள் அந்த வீட்டின் எஜமானியாக மாறியிருந்தாள். அந்த வீட்டில் தனக்கு பிடிக்காதவர்களை உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற்றினாள். அது மட்டுமில்லாமல் தனக்கு பிடித்த பொருட்களை மட்டுமே அந்த வீட்டில் வைத்துக் கொண்டாள். பிடிக்காததை மூட்டை கட்டி வீட்டிற்கு பின்னால் உள்ள பழைய பொருட்கள் போடும் ஒரு அறையில் போட்டு அதை பூட்டி வைத்தாள். சிவனேசனின் உயிர் நண்பனான வாசுதேவன் தன் மகனை சந்திக்க ஃபாரின் சென்று உள்ளதால் அவனுக்கு தற்பொழுது சிவனேசனின் வீட்டில் என்ன நடக்கிறது என்பது தெரியாது. மாயா வெளியில் சென்று வர தனக்கென ஒரு பணியாள் வேண்டுமென தேடிக் கொண்டிருந்தாள். ஆனால் அதற்கு தகுந்த ஆள் யாரும் அவளுக்கு கிடைக்காததால் என்ன செய்வது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு சித்தார்த்தின் ஞாபகம் வந்தது. உடனே அவள் சித்தார்த்தை அழைத்தாள். மாயா வர சொன்னதாக கூறியதும் சித்தார்த்தும் வேகமாக அவள் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அப்பொழுது இருவரும் தனியாக நின்று பேசிக் கொண்டிருப்பதை தூரத்திலிருந்து சிவனேசன் பார்த்து கொண்டிருந்தான். யார் இந்த பையன், புதுசா இருக்கே, இவன் கூட மாயா என்ன பேசிக்கிட்டு இருக்கா என சிவனேசன் யோசித்தபடி அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது தன் வீட்டில் வேலை செய்பவர்களை அழைத்து அந்த பையன் யார் என கேட்க, அதற்கு அவர்கள் அந்த பையன் நம்ம மாயா அம்மாவோட தோழன் என சிவனேசனிடம் கூறிவிட்டு சென்றனர். மாயாவிற்கு இத்தனை நாட்கள் எந்த ஒரு தோழனும் தோழியும் இல்லையே, அப்படி இருக்க இவன் எங்கிருந்து வந்தான்? புதியதாக ஒரு உறவு எப்படி அவளுக்கு ஏற்பட்டது என சிவனேசன் யோசித்துக் கொண்டிருந்தான்.
சித்தார்த்தின் அழகு சிவனேசனை கோபமூட்டியது. ஏனென்றால் மாயா மனம் மாறி சித்தார்த்துடன் சென்று விடுவாளோ என சிவனேசன் பயந்தான். அதனால் தன் வீட்டில் எந்த ஒரு வாலிபர்களும் வேலையில் இருக்கக்கூடாது என உத்தரவிட்டான். அவனது அந்த திடீர் முடிவால் பல வாலிபர்கள் வேலையை இழந்தனர். மற்றும் உதவிக்காக மாயா வைத்திருந்த சிறுவர்களை கூட சிவனேசன் விட்டு வைக்கவில்லை. அவர்களையும் வேலையை விட்டு நிறுத்திவிட்டான். பிறகு மாயா தன்னுடைய வேலைகளை சித்தார்த்தை வைத்து நிறைவேற்றிக் கொண்டிருந்தாள். ஏனென்றால் மாயா வெளியில் செல்லும் பொழுது வாங்கி செல்லும் காசை எவ்வாறு அபகரிப்பாள் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதுபோல தன்னிடம் யாரும் ஏமாற்றிவிடக்கூடாது என மாயா நினைத்தாள். அதன் காரணமாகவே அவள் சித்தார்த்தை பணியமர்த்தினாள். மாயா மற்றும் சித்தார்த் இருவரும் அடிக்கடி பேசுவது சிவனேசனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இருந்தாலும் அவனை எப்படி நிறுத்துவது என தெரியாமல் சிவனேசன் தவித்துக் கொண்டிருந்தான். அது மட்டுமில்லாமல் அந்த வீட்டில் அனைத்து வேலைகளுக்கும் பெண்கள் நியமித்து இருந்தான் சிவனேசன். சிவனேசனுக்கு சித்தார்த்தின் மீதான கோபம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவன் அடிக்கடி வந்து மாயாவை பார்ப்பது சிவனேசனின் காதுகளில் விழுந்தன. ஒரு நாள் தன் வீட்டிற்கு புதிதாக வந்த பெண் வீட்டை துடைத்து சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அதை பார்த்தவாறே நின்று கொண்டேன் தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து கண்கலங்கிக் கொண்டிருந்தாள் மாயா. மாயாவின் மனதிற்குள் சொல்ல முடியாத அளவிற்கு சோகம் இருந்தது. அதை அவள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவள் அதை மறந்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு நாளும் மாயாவின் நடவடிக்கைகள் மாற ஆரம்பித்தன. திருமணத்திற்கு முன்பு வரை சிவனேசன் மீது மிகுந்த பாசத்தோடு இருந்த மாயா தற்போது அவனை தவிர்த்து அந்த வீட்டில் உள்ள அனைத்து செயல்பாடுகளையும் கவனிக்க ஆரம்பித்திருந்தாள். அது அவனை புண்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் அவள் எப்போதும் சித்தார்த்துடன் இருப்பது சிவனேசனுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் அவன் மாயாவை சந்தேகப்பட ஆரம்பித்தான். ஒருவேளை அந்த பையனுடன் தனிமையில் இருக்கிறாளோ என நினைத்து அவன் யோசிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் மாயாவிற்காக சித்தார்த் கடைக்கு சென்று அவள் கூறியிருந்த பல பொருட்களை வாங்கிக் கொண்டு வந்து கொடுத்தான். அப்பொழுது தரையில் எதிர்பாராத விதத்தில் தண்ணீர் சென்றிருந்தது. அதில் மாயா கால் வைத்தாள். அதன் காரணமாக அவள் தடுமாறி கீழே விழுந்தாள். உடனடியாக அவள் கீழே விழுவதை பார்த்து கொண்டிருந்த சித்தார்த் அவளை தாங்கி பிடித்தான். அவன் அவ்வாறு செய்யும் போதும் அவனும் தடுமாறி கீழே விழுந்தான். அவன் மீது தற்போது மாயா விழுந்து கிடந்தாள். அந்த நேரம் பார்த்து சிவனேசன் அங்கு வந்தான். அவர்கள் இருவரும் ஒன்றாக கீழே கிடப்பதை பார்த்ததும் சிவனேசன் தனக்கு இருந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தினான். அதாவது மாயாவும் சித்தார்த்தும் தனக்கு துரோகம் செய்கிறார்கள் என சிவனேசன் நினைத்தான். மாயா சித்தார்த்துடன் உல்லாசமாக இருக்கிறாள் என நினைத்து சித்தார்த்தை ஏதாவது செய்ய வேண்டுமென சிவனேசன் திட்டமிட்டான். அதன்படி சித்தார்த்தை தீர்த்து கட்டுவதற்காக சிவனேசனின் மாமா ஒரு சில ஆட்களை நியமித்து வைத்திருந்தார். வழக்கம் போல சித்தார்த் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ரஞ்சிதாவிற்காக கையில் பழங்கள் மற்றும் பழங்களை வாங்கிக் கொண்டு ரஞ்சிதாவின் வீட்டை நோக்கி நடந்தான். அப்பொழுது எதிர்பாராத விதத்தில் எதிரே மாயா நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் கையில் அர்ச்சனை கூடையுடன் நடந்து வந்து கொண்டிருப்பதை பார்க்கும்பொழுதே தெரிந்தது அவள் கோவிலுக்கு சென்று வருகிறார் என்பது. ஆனால் மற்றவர்களைப் பொறுத்தவரையில் அவள் சித்தார்த்தை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார் என நினைத்தனர். சித்தார்த்துடன் நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய ஊரில் புதிய புதிய முகங்களை முதன் முதலாக கவனிக்கிறாள் மாயா. யார் இவர்கள்? இதற்கு முன்னால் நாம் இவர்களை இந்த ஊரில் பார்த்ததில்லையே, யாராக இருக்கும் என மாயா நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவர்களை கவனிக்காத போல அவள் சித்தார்த்துடன் பேசிக் கொண்டிருந்தாள்.
அது மட்டுமில்லாமல் அவர்களை பார்த்ததும் மாயாவிற்கு உள்ளுக்குள் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. எனவே அவள் தனக்கு துணைக்கு வரும்படி சித்தார்த்தை அழைத்துக் கொண்டு தங்களுடைய வீட்டிற்கு வந்தாள். தான் கொல்ல நினைத்தவனை மாயா தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்திருப்பதை பார்த்ததும் சிவனேசனுக்கு கோபம் அதிகரித்தது. ஆனால் அவன் அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டவில்லை. பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என நினைத்து அவள் மிகவும் அமைதியாக இருந்தான். பிறகு சித்தார்த் மாயாவிடம் கூறிவிட்டு ரஞ்சிதாவின் வீட்டை நோக்கி சென்றான். அங்கு ரஞ்சிதா அவனுக்காக காத்திருந்தாள். என்னாச்சு இவ்ளோ நேரம்? அது ஒன்னும் இல்ல, வர வழியில உன்னோட ஃப்ரெண்டு மாயாவை பார்த்தேன். இருட்டானதால வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு போக சொன்னாங்க, அதனால கொண்டு போய் விட்டு வந்தேன். அதான் லேட்டு. சரி சரி, வாங்க சாப்பிடலாம் என்று ரஞ்சிதா அவனை சாப்பிடுவதற்காக அழைத்தாள். பிறகு இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு இரவு வேளையில் மொட்டை மாடியில் தங்களுடைய நடனத்தை தொடர்ந்தனர். தன் வீட்டில் தன்னைப் போல வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சிறு பெண்ணை பார்த்ததும் கடந்த கால நினைவுகளுக்குள் சென்ற மாயா தற்போது அதிலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நினைத்து அதற்கான யுக்திகளை கையாண்டு கொண்டிருந்தாள். தன் மீது சந்தேகம் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய முடியும் என யோசித்துக் கொண்டே அவள் பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் திடீரென சிவனேசனின் வீட்டுக் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்கிறது. உடனே மாயா இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுவது என நினைத்து வேகமாக சென்று கதவை திறந்தாள். அப்பொழுது அவள் கண்ட காட்சிகள் அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தொடரும். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க.